சமுத்திரகாந்தன் ஒன்பது. சமுத்ரியும் விஷ்ணுவும் தேவைக்கேற்ப நிதிஷ். ரூபி வீட்டிலிருந்து சென்ற நிதிஷின் வீடு வெகு தொலைவில் இருந்தது. சமுத்ரிக்கு அந்த இடம் புதிது. அந்த வீட்டிற்குள் நுழைந்ததும் அங்கு சில இளைஞர்கள் அமர்ந்திருந்தனர். ஹாய் வாடா, என்ன கல்யாணம் முடிஞ்சிருச்சா என கேட்டான் ஒருவன். ம், நீங்க எல்லாம் கிளம்புங்க, நான் ஃபோன் பண்றேன். பிரதாப் நீ வெயிட் பண்ணுடா என கூறிவிட்டு ஒரு அறைக்குள் சமுத்ரியை அழைத்து சென்றான். விஷு, அவங்க எல்லாம் யாரு? பார்த்தாலே பயமா இருக்கு என விஷுவின் கைகளை இறுக பிடித்து கொண்டாள். அவங்க என் ஃப்ரெண்ட்ஸ் தான் சம்மு, நீ பயப்படாத, இந்த ரூம்ல இரு, நான் பசங்க கிட்ட பேசிட்டு வரேன் என கூறி வெளியில் சென்றான். பக்கத்து அறை பூட்டப்பட்டிருந்தது. சமுத்ரி இருந்த அறைக்குள் புதிதாக ஒருவன் வரவும் அவளோ பயந்து எழுந்தாள். என்ன புது பொண்ணா என நக்கலாக கேட்டுவிட்டு ஏதோ ஒரு பொருளை அலமாரியின் உள்ளிருந்து எடுத்து சென்றான். சிறிது நேரத்தில் அடுத்து ஒருவன் ஏதோ உடை இருக்கவென்று எடுக்க நுழைந்தான். அவர்களை கண்ட சமுத்திரியின் உடல் நடுக்கத்தில் உதற ஆரம்பித்தது. அடுத்து யாரோ வருவது தெரிய அவளது இதய துடிப்பு வேகமாக அடிக்கத் தொடங்கியது. அவள் ஏதோ காட்டிலோ குகையிலோ மாட்டிக்கொண்ட உணர்வில் விழித்து கொண்டிருந்தாள். ஆனால் நுழைந்தது விஷுதான். விஷு என அவனிடம் சென்றவள் பயத்தில் கைகளை பிடித்துக்கொண்டு அழுகைய ஆரம்பித்தாள். என்னாச்சு சம்மு? எனக்கு இங்க பயமா இருக்கு விஷு, யார் யாரோ வராங்க, அவங்கள பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு, நீங்க எங்கேயும் போகாதீங்க என அவனை நகர விடவில்லை. அவனும் அவளிடம் பொறுமையாக பயப்படாத என ஆறுதல் கூறி அருகிலேயே கட்டிலில் அமர்ந்தான். நேரம் கடக்க விஷு போன் அடித்தது. அது பிரதாப் நம்பர் என பார்த்தவன், சம்மு நீ குளிச்சுட்டு வா, நான் போய் பிரதாப் கூட பேசிட்டு வரேன், சரியா? இனிமே யாரும் வரமாட்டாங்க என மெல்ல கூறி சமாதானம் செய்தான். உம் என்று தலையை அசைத்தாள். நிதிஷ் எழுந்த அறையை விட்டு வந்து வெளியில் தாழ்பால் போட்டதும் பிரதாப் நின்ற இடத்தை நோக்கி சென்றான். சமுத்ரி சுத்தி அறையை நோட்டம் விட்டு பின் பாத்ரூமுக்குள் குளிக்க சென்றாள். மொட்டை மாடியில், என்னடா பண்ண இவ்வளோ நேரம், பாஸ் காலிங் என்றான் பிரதாப். எங்கடா பயமா இருக்குன்னு அவ விடவே இல்லை. ம், ஆனாலும் சின்ன பொண்ணு இல்ல. ம் சரி, ஏற்கனவே பொண்ணுங்க எல்லாம் ரெடி, இன்னும் இந்த பொண்ணை தயார் பண்ணணும். இதுவரை அந்த பொண்ணுக்கு எதுவும் தெரியாதுல்ல? தெரியாதுடா. ஓகே ஃபைன், நைட்டு பன்னிரெண்டு மணி ஆகும் கண்டெய்னர் நம்ம ஏரியாவுக்கு வர. அதுல பாதி பொண்ணுங்க வந்துருவாங்க. இங்க ஏற்கனவே இருக்க நாலு பொண்ணுங்க பிளஸ் இப்ப வந்தவளையும் சேர்த்து ஏத்தி விடணும். அப்புறம் கண்டெய்னர் நாளைக்கு நைட் கொல்கத்தா போய் சேர்ந்துடும். நம்ம ப்ராஜெக்ட் ஃபினிஷ்ட் என சிரித்தான் பிரதாப். ம் என மட்டுமே கூறினான் நிதிஷ். என்னடா எப்பவும் ப்ராஜெக்ட் முடிய போகுதுன்னு நீ தான் துள்ளி குதிப்ப, இன்னைக்கு சைலண்டா நிக்கிற? இல்லடா, சம்முவ பார்த்தா பாவமா இருக்கு. இது எப்பல இருந்துதான் நண்பா, இப்படியெல்லாம் நீ யோசிக்க மாட்டியே. உண்மைதான், ஆனா ஏதோ ஒரு ஃபீல் ஆகுதுடா. என்ன வளரிட்டு இருக்க, நீ தான் ஸ்கெட்ச் போட்டு தூக்கிட்டு வந்தது. இப்ப சின்ன பொண்ணுன்னு சந்தேகம் இல்லாம இப்ப திடீர்னு பாவமா இருக்குன்னா புரியல.
உண்மைதான்டா, ஃபாலோ பண்ணி ஹீரோயிஸ் எல்லாம் செஞ்சு லவ் பண்ண வச்சேன். அவளோட வயசு மாட்டிக்கிட்டா. அப்புறம் எப்படியோ பேசி தோ இன்னைக்கு கல்யாணம்ன்ற பேர்ல தாலியை கட்டி கூட்டிட்டு வந்துட்டேன். இப்ப அவ நம்ம பசங்களை பார்த்து பயந்து என் கையை பிடிச்சிட்டு நான் காப்பாத்துவேன்னு நினைச்சா பாரு, அது என்ன பாதிக்குதுடா. என்னமோ தெரியல, இவ கூட பழகி இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வரும் வர என்னோட வேலைதான்னு மூளை சொல்லிட்டே இருந்தாலும் மனசு போராட்டத்தோட தான் செஞ்சுச்சு. பட் அதையும் மீறி கூட்டிட்டு வந்துட்டேன். இப்ப முடியலடா அவளை அந்த நரகத்துக்கு அனுப்புறதுக்கு. டேய் லூசாடா நீ, என்ன ரியல் ஹீரோவா ப்ரமோஷன் எடுக்க பாக்குறியா? நிதிஷ், நீ ஆன்டி ஹீரோ தான், அதை நினைவுல வை. அந்த பொண்ணுக்கு இப்ப வர வேணா நீ ஹீரோவா இருக்கலாம், ஆனா இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ villain. So you are hero replacement of villain. Anti hero தான், புரிஞ்சுதா? டேய் அதெல்லாம் புரியுது, ஆனா நான் சம்மு உண்மையிலேயே லவ் பண்றேன்னு தோணுதுடா. அப்ப இதுக்கு முன்னாடி அஞ்சு பொண்ணுங்களை இதே மாதிரி லவ் பண்ணி தாலி கட்டி இப்படி கூட்டிட்டு வந்து கண்டெய்னர்ல ஏத்தி விட்டோமே, அந்த காதல் எல்லாம் அவங்களெல்லாம் இப்படி கூட்டிட்டு வந்து அனுப்பி விடுறப்ப யோசிச்சதே இல்ல, கேஷுவலா செஞ்சேன். ஆனா சம்மு அப்படி அனுப்ப முடியல. டேய் அவ கூட வேணா கொஞ்ச நேரம் ஸ்டே பண்ணிக்கோ, அதுதான் இன்னும் டைம் இருக்கே, மிட் நைட் தான் கண்டெய்னர் வருது. பட் நிதிஷ் ஒரு கண்டிஷன், அவ வேர்ஜினா இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். மத்தபடி நீ அவளை நியூடா பார்த்தா கூட நோ ப்ராப்ளம், அது அவனுங்களுக்கு தெரிய போறதும் இல்ல, பாஸும் கண்டுக்க மாட்டாரு, மெடிக்கல் டெஸ்ட்லயும் தெரிய போறது இல்ல, ஓகேவா என சிரித்தான். நிதிஷ் அவனை முறைத்தான். நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்னடா பேசுற? பின்ன என்ன, நம்ம இப்படி எத்தனை பண்ணி இருப்போம், இது கூட ஒரு வித கிக் தான்டா. Pratap just leave it, Sammu நான் அப்படி யோசிக்கல. நிதிஷ் பி ரெடி, இந்த ப்ராஜெக்ட் மிஸ் ஆனா we are not alive. இல்ல நம்மள வேற மாதிரி மாத்திடுவாங்க, பாஸ் இப்ப கால் பண்ணிடுவாரு அப்புறம் என பிரதாப் மேலும் பேசினான். சமுத்திரி இருந்த அறையின் வெளியில் பூட்டி சென்ற நிதிஷ் அறைக்குள் இருந்த பால்கனியை மறந்திருந்தான். பாத்ரூமிற்குள் குளிக்க சென்ற சமுத்திரி ஏனோ பயம் கொண்டு மறுபடியும் வெளியில் வந்தாள். எழுந்து நடந்தவள் ஒரு கதவு தெரிய அதை திறந்தாள். அங்கு பால்கனி இருந்தது. அங்கு சென்றவளிற்கு அதனை ஒட்டியிருந்த மொட்டை மாடியில் நிதிஷ் பிரதாப் பேசிக் கொண்டிருந்தது முழுமையாக காதில் விழுந்தது. சுவரில் சாய்ந்து அப்படியே தரையோடு அமர்ந்தாள். தான் எப்படிப்பட்ட சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறோம் என ஒவ்வொன்றாக திரையில் ஓடியது. அவளால் நம்ப இயலவில்லை. விஷு, ச்ச, அவன் பேரே அதுல நிதிஷ், எப்படிடா, ஏண்டா என்னை ஏமாத்தி இப்படி ஒரு வாழ்க்கையில, நான் தான் முட்டாள், ஐயோ அம்மா என அழுதாள். ஆனால் வாயில் கை வைத்து வெளியில் கேட்டுவிடாதவாறு. அப்பொழுதுதான் அந்த நினைவு வர உடனே ஓடிப்போய் நிதிஷ் வாங்கி கொடுத்த போன் தன்னிடம் இருந்தமையால் அதை எடுத்தாள். பாவி, நிதிஷ் நம்பரை மட்டுமே சேமித்திருந்தாள். அந்த போனிலிருந்து வேறு யாருக்கும் பேசப்போவதில்லை என்று. சட்டென்று கௌசிக் நம்பர் நினைவு வந்தது. அன்று அவன் ஃபேன்சி நம்பர் என கூறியதால் ரொம்ப கஷ்டப்பட்டு அதை நினைவில் கொண்டு வந்தவள் பிறகுதான் கௌசிக்கிற்கு அழைத்தது. அவனோ அவளின் வார்த்தைகளை நம்பாமல் போனை தூக்கி போட்டான். கதவு திறக்கும் சத்தம் கேட்டு போனை கட் பண்ணினாள். நிதிஷ் தான் வந்தது. என்ன சம்மு, குளிக்கலையா?
இல்ல, ஆ ஆ குளிச்சிட்டேன் என இப்பொழுது நிதிஷை கண்டு பயந்து உளறினாள். அவன் அவளை ஒரு மாதிரியாக பார்த்தான். ம், ட்ரெஸ் இல்லாததால அதையே போட்டுக்கிட்டியோ? ம், சரி, ஏன் ஒரு மாதிரி இருக்க? கண்ணெல்லாம் ஏன் எப்படி இருக்கு என அவள் அருகில் செல்ல, ஒன்னும் இல்ல, இருங்க வரேன் என கையில் இருந்த போன் நழுவியது கூட தெரியாமல் பாத்ரூமிற்குள் பயத்தில் ஓடி கதவை மூடிக்கொண்டாள். அவளின் போனை எடுத்து பார்த்தவன் பிறகு எதையோ உணர்ந்தான். பால்கனி கதவு திறந்திருக்கவும் போன் கால் ஹிஸ்டரியை பார்த்து கன்ஃபார்ம் செய்தான் அவளிற்கு எல்லாம் தெரிந்துவிட்டது என. சம்மோ, நான் வெளியில போறேன், நீ இரு என அவளோட போனை கட்டிலேயே போட்டுவிட்டு சென்று விட்டான் வெளியில், தாழ் போடாதவாறு. இல்லையென்றால் அங்கு தெரிந்துவிடும். ஹாலில் சிசிடிவி இருக்கிறது, அறைக்குள் கிடையாது. அது சில சேஃப்டிக்காக. நேரம் கடந்தது. சமுத்திரி வெளியில் வந்து ஒன்றுமே புரியாமல் தவித்தாள். போனை எடுத்து மறுபடியும் கௌசிக் நம்பருக்கு அழைக்க அது சிக்னல் போகவில்லை. சமுத்திரி வெறுத்தாள் அவளையே. ஐயோ, தப்பு பண்ணிட்டியேடி, அம்மாக்கு தெரியாம நீ பண்ணினது எப்படி உன்னை மாட்டி விட்டுருக்குன்னு பாரு, இப்ப எப்படி தப்பிக்க போறடி என யோசித்தவள் உடனே போனை எடுத்து போலீஸ் நம்பர் போட்டாள். அவளுடைய நேரம் அது ரிங் போனதை தவிர யாரும் எடுக்கவில்லை. கோபம் விரக்தியில் போனை கட்டிலில் தூக்கி போட்டாள். அது சென்று விழுந்தது தரையில் பொத்தென்று. அதன் பின் போன் உடைந்த நிலையில் கிடந்தது. உடனே பதறியவாறு எழுந்து வந்து அதை இணைத்து மாட்டி உயிர்ப்பிக்க உயிர் எழவில்லை. ஐயோ, இந்த போனுக்கு பதிலா என் உயிர் போயிருக்கலாம் என எண்ணியவள் உடனே நான்கு பக்கமும் ஆராய்ந்தாள், ஏதாவது கிடைக்குமா என. குறைந்தபட்சம் உயிரை விட்டுவிடலாம் என்று அவள் கட்டியிருந்த புடவையை மட்டும் கண்ணிற்கு முன் தூக்கில் மாட்டுவதற்கு தெரிந்தது. முதலில் அதை கழட்டி மாட்டிக்கொள்ள மனம் வரவில்லை. அம்ருக்கா, நீங்க ஆசையா எடுத்து கொடுத்த புடவை இது, இதுலதான் என் சாவு இருக்குன்னு போல. என்னை மன்னிச்சிடுங்க எல்லாரும். அம்மா, நீயும் என்னை மன்னிச்சிருமா, நான் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுமா என தன் கட்டியிருந்த புடவையை பாதியாக அவிழ்த்தாள். அதை கட்டிலில் ஏறி ஃபேனில் தொங்கவிட்டவள் பாதி அவிழ்ந்த நிலையிலே மார்போடு போட்டு கழுத்தில் மாட்டிக்கொண்டாள். கண்களை மூடி தன்னையும் மீறி அடங்காத அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் நின்றாள். சாவதற்கு மனதில் பயம், ஆனால் இதுதான் வழி என தோன்றியது. அதன் பின் இந்த வாய்ப்பும் கிடைக்காமல் போய்விட்டால் நான், ஐயோ, நினைத்தாலே அருவருப்பாக இருக்கே. வேணாம் வேணாம், அந்த வாழ்க்கை வேணாம். என் கழுத்தில் மாட்டிய புடவையை இறுக்கினாள். சரியான நேரத்தில் கதவு திறக்கப்பட்டது. அங்கு காசி, கௌசிக் நின்றார்கள். பின்னால் போலீஸ் காட்சியளிக்க. சிறிது நேரத்திற்கு முன் கௌசிக் போனை தூக்கி போட்டுவிட்டு கண்களை மூடவும் ஏனோ அழையாத பிம்பமாக சமுத்திரி தோன்றினாள். அவள் பேசியது ஒருவேளை உண்மை என்றால் என கேள்வி எழுந்ததும் விழிகள் தானாக விரிந்தது. தன்னை அறியாமல் எழுந்தமர்ந்தான். ஒருவேளை சமுத்திரி உண்மையில் பிரச்சனையில் மாட்டியிருந்தால் நான் குற்ற உணர்ச்சியில்தான் கடைசி வரை வாழ வேண்டும். சரி, போய்தான் பார்ப்போமே என எண்ணியவன் காசியை தேடி சென்றான். அத்தை மாமாவிடம் விஷயத்தை கூறவும் அவர்களுக்குமே பயம் தொற்றியது. எப்படி எதில் மாட்டிக்கொண்டிருக்கிறாள் என தெரியவில்லையே, அவன் நல்லவன் அல்ல போல என புலம்பினர். தனத்திற்கு சமுத்திரி மேல் உள்ள கோபம் மாறி காப்பாற்றிவிட வேண்டும் அவளை என்ற பதட்டமே மிஞ்சியது.
நான் போய் தாயம்மாவை எழுப்பி சொல்றேன் என்றார் தனம். இல்ல தனம், நானும் கௌசிக்கும் நேர்ல போய் பார்த்துட்டு கூட்டிட்டு வரோம், நீ தைரியமா இரு. தாயம்மாக்கு தெரிஞ்சா அதிர்ச்சியில ஏதாவது உடல்நிலை பாதிக்கப்படும், பாவம் ஏற்கனவே சமுத்திரி கல்யாண அதிர்ச்சியே அவருக்கு போதும் என்றார் காசி. ஆமா அத்தை, உண்மை என்னன்னு தெரியாது, போய் பார்த்துட்டு ஃபோன் பண்றோம். மாமா, சமுத்திரி பேசின நம்பர் இது, இதை வச்சுதான் ட்ரேஸ் பண்ண முடியும். இரு கௌசிக், என் ஃப்ரெண்டு குமார் கமிஷனர் தானே, அவன்கிட்ட பேசினா போலீஸ் ஹெல்பிங் கிடைக்கும். அது இல்லாம நம்ம போக முடியாது, அவன் யாருன்னு தெரியாது, ஒருவேளை சமுத்திரியை விடவில்லைன்னா என உடனே நண்பனிற்கு போன் செய்துவிட்டு புறப்பட்டனர். கமிஷனரின் உத்தரவு என்பதால் செய்தியானது ஜெட் ஸ்பீடில் பரவி சமுத்திரியின் போன் சிக்னல் நின்ற இடத்தை வைத்து ரவுண்ட் அப் செய்தனர். கெட்டதிலும் நல்லதாக நிதிஷ் சமுத்திரியின் போனை எதுவும் செய்யாமல் சென்றதே எளிதாக இருந்தது போலீஸ் வந்தடைவதற்கு. நிதிஷ் மனதில் தெரிந்ததுதான் அது. ஒருவேளை சம்முவின் போன் கால் ஒர்க் அவுட் ஆனால் அவள் தப்பித்துக் கொள்ளட்டும் என்றுதான் தெரியாதது போல வெளியேறி நண்பர்களோடு அவன் உரையாடலில் இருந்தது. அவர்களை சுற்றி போலீஸ் ஒரு வலையை விரித்தது தெரியாமல் கண்டெய்னருக்காக காத்திருந்தனர் பிரதாப் குழுவினர். பொதுவாக பாஸ் என்பவனிற்கு அனைத்து இடத்திலும் ஆட்கள் உண்டு. இப்படி ஏதாவது நடக்குமே ஆனால் இன்ஃபார்மர் மூலம் முன்னறிவிப்பு வர பெண்களை இடமாற்றி விடுவான். ஆனால் காசியின் நண்பர் கமிஷனர் என்பதாலும் அவர்கள் வீட்டு பெண் விஷயம் வெளியில் செல்லாமல் இருக்கவும் குறிப்பிட்ட சிலரை வைத்து மட்டுமே சிக்னல் ஏரியாவை வளைத்தனர். அவர்களுக்கு அது பெண்களை கடத்தி விற்கும் குரூப் என தெரியாது. சமுத்திரி ஏதோ பிரச்சனையில் இருக்கிறாள், அவனிடமிருந்து சமுத்திரியை காப்பாற்ற வேண்டும் என்பதை எண்ணியது. சிக்னல் கிடைத்த வீட்டினுள் நுழைந்தனர். அங்கு சென்ற பிறகே விஷயம் பெரிது என உணர்ந்து உடனே போலீஸ் படையை வரவைத்தனர். போலீஸ் வருவதை சற்றும் எதிர்பார்க்காதவர்கள் சாதாரணமாக கதவை திறந்துதான் அனைவரையும் மாட்ட வைத்தது. போலீஸ் அதிகாரிகள் இருவரும் மஃப்டியில் இருந்தார்கள். இதை எதையுமே அறியாத சமுத்திரி தன்னை பலியாக்கிட துணிந்தாள். இரு அறைகள் பூட்டி கிடக்க ஒன்றில் சில பெண்கள் இருந்தார்கள். அங்கு சமுத்திரி இல்லாததால் கௌசிக் காசி அடுத்த அறையை திறந்த போதுதான் தூக்கில் தொங்க போன சமுத்திரி தென்பட்டாள். சமுத்திரி என காசி அழைக்கவும் அந்த குரலில் தான் சொர்க்கத்திற்கு வந்திருப்பதாக திரும்பினாள் சமுத்திரி. அங்கு நின்றவர்களை கண்டதும் இறங்கி ஓடிப்போய் ஐயா என காசியின் மார்பில் சாய்ந்து ஓவென்று கத்தி அழுதாள். சமுத்திரகாந்தன் அடுத்து. சமுத்திரகாந்தன் பத்து. சமுத்திரியின் அழுகையில் தன் மனம் மருகிய காசி, சமுத்திரிமா ஒன்னா ஆகலடா, அமைதியா இரு என அவளை தேற்றினாள். ஆனால் அவளோ அதுவரை இருந்த பயம், பதட்டம், இயலாமை, ஏமாற்றம் என அத்தனையும் அடக்கி வைத்து அது முடியாமல் அவைகள் வெடிக்க மனம் விட்டு அழுகையை சிதறினாள். சார், நீங்க அவங்கள கூட்டிட்டு போங்க என்றார் போலீஸ். கௌசிக், இவங்க எல்லாம் என மற்ற பெண்களை காட்டி கேட்டான். இனிமேதான் விசாரிச்சு அவங்க வீட்டுங்களுக்கு தகவல் கொடுக்கணும் சார். நிதிஷ், பிரதாப் மற்றும் அவனின் கூட்டாளிகள் அனைவரும் அங்கு கைகள் கட்டப்பட்ட நிலையில் நின்றனர். காசி, சமுத்திரி வாடா போகலாம், இனிமே எதுவா இருந்தாலும் வீட்டுல போய் பேசலாம் வா என்றார். ம் என்று நகர போனவளை நிதிஷ் சம்மோ என அழைத்தான். முதலில் கௌசிக் தான் திரும்பி பார்த்தான். சம்மு பயத்தில் காசியின் கையை பிடித்து அவர் பின்னால் மறைந்து நின்றாள். சம்மு, என்னை மன்னிச்சிடு, ஆனா என்னோட காதல் உண்மை, நம்பு பிளீஸ் என்றான் அவன். டேய் பொறுக்கி, உண்மையான காதலா, அடி செருப்பால என போலீஸ் வேகமாக கேட்டார். காசி, இவளோட வெகுளித்தனத்தை பயன்படுத்தி சின்ன பொண்ணுன்னு ஈஸியா ஏமாத்திட்டு இப்ப என்ன நடிக்கிறியா நீ என கோபமாக பொங்கினார். சார், சத்தியமா சொல்றேன், நான் சம்முவை உண்மையிலேயே விரும்பினேன். அதனாலதான் சம்மு யாருக்கோ ஃபோன் பண்ணினது தெரிஞ்சும் நான் இங்க வெளிக்காட்டிக்காம இருந்துட்டேன் என கெஞ்சிய குரலில் கூறினான் நிதிஷ். சம்மு இப்பொழுது காசியின் மறைவிலிருந்து வெளிவர கௌசிக் நிதிஷ் கூறுவதில் உண்மை இருப்பது போல் தோன்றவும் அமைதியாக வேடிக்கை பார்த்தான். டேய் துரோகி, தெரிஞ்சிட்டு தான் எங்க கூட இருந்தியா? இப்ப எல்லாரையும் சேர்த்து மாட்டி விட்டுட்டியேடா பாவி. அவ கூட தான் இருந்து தொலை, டைம் நிறைய இருக்குன்னு சொன்னேனேடா. காதல் கத்திரிக்கான் எங்களையும் சேர்த்து மாட்டி விட்டுட்டியே என பிரதாப் இடையில் உரும்பினான். சமுத்திரிக்கு எங்கிருந்துதான் அந்த கோபம் வந்ததோ? காசியின் கையை விடுவித்து முன் வந்தவள் பிரதாப் கன்னத்தில் ஒரு அறை வைத்தாள். அங்கு அனைவருமே அதிர்ச்சியாய் பார்த்தனர். கௌசிக் மட்டும் அவளை ஆச்சரியமாய் பார்த்தான். இது சமுத்திரியா என்பது போல். ஏண்டா நீ அப்ப பேசினதே எனக்கு உடம்பெல்லாம் கூசுனுச்சுன்னு. என்ன சொன்ன இவன் கிட்ட? என்ன கண்ணி கலையாம தொட்டுக்க சொன்னதானே, ட்ரெஸ் இல்லாம பாத்துக்க சொன்னதானே, ஒரு பொண்ணுக்கு அதை விட மானம் போக வேற என்னடா இருக்கு என மேலும் அவனின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள். ஏய், அவனை பார்த்து பல்ல காட்டிட்டு வந்தவ தானே, அப்புறம் என்னடி என்றான் கோபத்தில் பிரதாப். போலீஸ் அவனை அடிக்க போக கௌசிக், வெயிட் பண்ணுங்க சார், அவங்க தான் கொடுத்துட்டு இருக்காங்களே என்றான் நக்கலாக. ஆமாண்டா, இவனை நம்பிதான் வந்தேன், அதுக்காக என்ன வேணா செய்வ ஒத்துப்பேன்னு அர்த்தம் இல்ல என்ன கண் கலங்கினாள். சம்மு, சத்தியமா நான் இப்ப பழைய விஷ்ணு இல்ல, நம்பு, நான் பண்ணின தப்பெல்லாம் மன்னிச்சிடு, என்னை ஏத்துக்கோ பிளீஸ், எனக்கு நீ வேணும், நீ இல்லைன்னா நான் இல்ல சம்மு, நீ நினைக்கிற மாதிரி நான் வாழுறேன் என அவள் காலில் விழுந்தான். காசி, மறுபடியும் நடிக்காதடா, அவ சின்ன பொண்ணு என்றார் ஆதங்கமாக. இல்ல சார், உண்மையிலேயே நான் நடிக்கல. சம்மு, நானும் பிரதாப்பும் பேசினதை நீ கேட்டதானே, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணினேன். நான் அவன்கிட்ட உன்னை மனசார விரும்புறேன்னு சொன்னேன், அதனாலதான் உன் ஃபோனை கூட நான் அங்கேயே விட்டுட்டு வந்தேன். என்னை நம்பு, நான் உன்னை மனசார விரும்புறேன். இந்த தாலியையும் நான் என் சம்முன்னு நினைச்சுதான் கட்டி இருக்கேன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. நான் கெட்டவன் தான், ஆனா உன்னால மாறிட்டேன் சம்மு, என்னை நம்பு, நீ தான் என் உயிர், நீ மட்டும்தான் என் பொண்டாட்டி என அவளின் கால்களை கட்டி கொண்டு அழுதான் நிதிஷ். கௌசிக் கொஞ்சம் அதிசயமாக பார்த்தான். உண்மையிலேயே லவ் பண்றான் போல. சமுத்திரி மனசு மாறினா இருவரும் சேர்ந்து வாழ வாய்ப்பு இருக்கு. ஆனா இவளின் முடிவு என சமுத்திரியை நோக்கினான். காசி எதனையோ சொல்ல போக கௌசிக் தடுத்தான். மாமா, இப்ப சமுத்திரி முடிவுதான் சரியானது. அந்த பையன் பேசுறதுல பொய் இருப்பது போல தெரியவில்லை. ஒருவேளை அவங்க மனசு போல சேருவதா இருந்தா அவங்க முடிவு என்றான் கௌசிக். இங்கு சமுத்திரி மனநிலையை அறிய எண்ணி அவ்வாறு கூறினான். கௌசிக், என்ன பேசுற? இவன் ஒரு கிரிமினல், நோ என்றார் அவர் ஆவேசமாக. மாமா பிளீஸ், இந்த பையன் போனை வாங்கி போயிட்டு இந்த இடத்தையே மாத்தி இருந்தா இந்நேரம் நம்ம இங்க வந்து என்ன செஞ்சிருப்போம்? யாருமே இல்ல அந்த இந்த இடத்த பார்த்துட்டு நின்னு இருப்போம். அடுத்து போலீஸ் கேஸ் கொடுத்துருப்போம். அவங்களும் மாச கணக்குல வருஷ கணக்குல தேடுவாங்க, அவ்வளவுதான். பட் இது எதுவுமே நடக்காம இருந்ததுக்கு யாரு காரணம்? இவன் நல்லவன் தான், ஆனா அவனின் மன்னிப்பு உண்மையா இருந்தா என கேட்டான் கௌசிக். நிதிஷ் நன்றியாக கௌசிக்கை பார்த்துவிட்டு, சம்மு என்னை மன்னிச்சு ஏத்துக்கோ ப்ளீஸ், உன்னை தவிர என் மனசுல யாரும் இல்ல என அவளின் கால்களை பிடித்து கெஞ்சி கதறினான். சமுத்திரி மனதில் ஆரம்பம் முதல் இறுதி வரை அனைத்தும் வரிசையான நிலையில் காட்சியளிக்க அலைகளாக மோதியது. நிதிஷ் முதல் முதலில் பார்த்தது முதல் இதோ இப்பொழுது காலில் விழுந்து கதறும் வரை அது விரிந்தது. சட்டென்று கால்களை விலக்கி நகர்ந்தவள், இல்ல இல்லவே இல்ல, நீ என்னை காதலிச்சது உண்மை என்றாலும் பரவாயில்ல, இப்ப இந்த நிமிஷம் உன்னை பார்த்தா எனக்கு காதலும் இல்ல ஒரு மண்ணும் இல்லடா. கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க வந்திருந்தா என்னோட பிணம் தான் கிடைச்சிருக்கும். உன்னை விரும்பியதான் நான் நினைச்சதற்கு அதுதான் நல்ல முடிவா இருந்திருக்கும். ஆனா கடவுள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு, நான் சரியா வாழணும்னு. அப்பவும் உன்னையே தேர்வு பண்ணினால் என்னை அவர் மன்னிக்கவே மாட்டாரு. விட ச்ச நிதிஷ், உன் பேரு கூட உண்மை இல்ல. இந்த லட்சணத்துல நான் உன்னை ஏத்துக்கணுமா? டேய், நான் உன் கூட எப்படிடா சந்தோஷமா வாழ முடியும்? எனக்கு முன்னாடி உன்னை நம்பி வந்த பொண்ணுங்க எல்லாம் எங்க எப்படி கஷ்டப்படுறாங்களோ, இல்ல உயிரை விட்டுட்டாங்களானே தெரியாது. அவங்களோட முழு சாபமும் உனக்கு இருக்குடா. எப்படி நான் உன்னோட சந்தோஷமா வாழ முடியும்? அது பாவம் இல்லையா? நீ எல்லாம் மனுஷனே இல்ல, பொண்ணுங்களை ஏமாத்தி விக்கிற மிருகம். இதுல நீ என்னை விரும்பிட்டேன்னு நான் பெருமைப்பட்டு உன் கூட காதல்ல உருகி வாழணுமா? சீ, அது ஒரு வாழ்க்கையா? என வார்த்தைகளால் அவனை வெளுத்து வாங்கினாள். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு சம்மு, நான் தப்பு செஞ்சவன் தான், ஆனா உன்னை நான் மனசார விரும்புறேன் என மீண்டும் கெஞ்சி கதறினான் நிதிஷ். உண்மைதான், மனுஷனா பிறந்தா உனக்கும் ஒரு வாய்ப்பு வேணும் நீ திருந்தி வாழ்வதற்கு. ஆனா அது என்னோட மனசுல இல்ல நிதிஷ், கண்டிப்பா இல்ல. நான் எவ்வளவு பெரிய முட்டாள்னு இங்க வந்த இந்த சில நேரங்கள்லயே எனக்கு நீ புரிய வச்சுட்ட. கண்ட கதைங்களையும் படிச்சுட்டு அதுதான் நிஜம்னு ஒரு மாய வலையில போட்டுக்கிட்டு அதுக்குள்ளேயே அந்த மாய உலகத்துக்குள்ளேயே சுத்தி இருக்கேன். அதுல தெரிந்த உன்னை ஹீரோவா பாவிச்சு ஒரு முழு முட்டாளா தெரிஞ்சதன் விளைவுதான் இப்ப இந்த இடத்துல நிக்கிறேன். இன்றுதான் மாய வலையானது அருந்தது. அதில் தெரிந்த நீ ஹீரோ இல்லைன்னு புரிஞ்சிடுத்து. நீ நிழல் மட்டும்தான், நிஜம் இல்லைன்னு உணர்ந்துட்டேன். மறுபடியும் நான் இந்த நிழலை தேட மாட்டேன், மாட்டவே மாட்டேன். எனக்கு என் அம்மா மட்டும் போதும், அவங்க மட்டும்தான் என் வாழ்க்கையில நிஜமான உணர்வு. ஐயா வாங்க போகலாம், இவனை பார்த்தா அருவருப்பும் பல பெண்களின் அழுகுரலும் தான் கேக்குது, நம்ம போயிடலாம் என காசியின் கைகளை பிடித்து நடக்க தொடங்கினாள். சட்டென்று ஏதோ உணர்வு வர கழுத்தில் கிடந்த தாலியை கழட்டி அவன் முகத்தில் திரும்பாமலேயே வீசினாள். வேகமாக வெளியேறியவள் பின்னே கௌசிக் ஆச்சரியமாக அவளை பார்த்தவாறு சென்றான். கார் அந்த நடுநிசியில் சீரான வேகத்தில் சென்றது. காசி டிரைவிங்கில் இருந்தார். கௌசிக் அவர் அருகில் அமர்ந்திருந்தான். பின்னால் சமுதிரி அமைதியாக கண்ணாடி வழியாக வெறித்து பார்த்தவாறு வந்தாள். இப்படி தப்பித்து வந்து விடுவோம் என அவள் நினைக்கவில்லை. அவளின் கைகள் இன்னும் நடுக்கத்திலேயே தந்தி அடித்தது. அதனை கட்டுப்படுத்தி கொண்டு அமர்ந்திருந்தாள். கௌசிக் திரும்பி அவளை நோக்கினான். சமுதிரி, குடிக்க தண்ணி வேணுமா? வேணாம் என தலையை மட்டுமே அசைத்தாள். உனக்கு தோன்றியதை தைரியமா பேசிட்டு வந்துட்ட, பின்ன எதுக்கு பயந்துட்டு இருக்க? பாரு, உன் கைகள் நடுக்கத்துல இருக்கு, தண்ணிய குடி முதல்ல என பாட்டிலை எடுத்து நீட்டினான். காசியும் வாங்கி குடிடா என அவளை ஆறுதலாக கண்ணாடி வழியாக பார்த்து கூறினார். சமுத்திரி தண்ணீரை வாங்கி குடித்ததும் மனதிற்கு கொஞ்சம் நிதானமாக இருந்தது.
வீட்டினை நெருங்கினர். சமுத்ரி, அம்மாக்கு நாங்க வந்ததை பத்தி எதுவும் தெரியாது. பேசாம நீ வந்து அங்க படுத்து தூங்கு, காலையில பேசிக்கலாம் என்றார் காசி. இல்ல ஐயா, நான் இங்க போய் படுத்துக்கிறேன், அம்மா என்ன சொன்னாலும் பரவாயில்ல என்றாள். அதுக்கு இல்லடா, உன்னை பார்த்தா முதல்ல கோவம் தான் வரும் தாயம்மாக்கு. காலையில நான் எல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்கிறேன். ஆமா சமுத்ரி, மாமா சொல்றதும் சரிதான் என்றான் கௌசிக். அவள் மௌனமானாள். காரினை நிறுத்தியதும் சமுத்ரி மட்டும் அப்படியே அமர்ந்திருந்தாள். காசி அழைக்கவும் மெல்ல இறங்கினாள். கௌசிக் முன்னே வீட்டிற்குள் செல்லவும் காசி அவனின் பின்னே சென்றார். ஐயா, நான் போய் அம்மாவை சத்தம் போடாம பார்த்துட்டு வரட்டுமா என கேட்டாள். இப்ப போய் ஏன் டிஸ்டர்ப் பண்றடா? சமுத்ரி முகம் கெஞ்சலில் மாறியது. மாமா ஜஸ்ட் பார்த்துட்டு வரட்டுமே, விடுங்க என்றான் கௌசிக். காசியும் தலையை அசைக்க சமுத்ரி வேகமாக தாயை காண சென்றாள். அங்கு சென்றவள் கண்ட காட்சியானது மலரை அலற வைத்தது. அம்மா என்று சமுத்ரியின் அலறலை கேட்டு காசிக் கௌசிக் உள்ளுக்குள் ஹாலிலேயே கண்ணயர்ந்திருந்த தனம் அடுத்தடுத்து சமுத்ரி வீட்டிற்குள் ஓடினர். சமுத்ரி, என்ன ஆச்சு என காசி கௌசிக் மாறி மாறி கேட்டவாறு நுழைந்தனர். சமுத்ரி, ஏங்க நீங்க எப்ப வந்தீங்க என தனமும் நுழைந்தார். அங்கு தாயம்மா கட்டிலிருந்து தரையில் விழுந்தமையால் அடிபட்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்தார். சமுத்ரி ஏற்கனவே அழுது தெம்பே இல்லாமல் இருந்தாலும் முடிந்தளவு கதறினாள். உடனே தாயம்மாவை கௌசிக் தூக்கி கொண்டு காரில் படுக்க வைக்க காசி, தனம், சமுத்ரி என அனைவரும் மருத்துவமனை நோக்கி பயணித்தனர். அதிகமாக ரத்தம் வெளியேறினாலும் சரியான நேரத்தில் பார்த்ததால் தாயம்மாவை காப்பாற்ற முடிந்தது. காசி, ஐயோ தனோ, சமுத்ரி பார்த்துட்டு வரேன்னு சொன்னப்ப நான் வேணாம்னு சொன்னேன். கௌசிக் தான் போயிட்டு வரட்டும்னு சொன்னான். நல்லதா போச்சு, இல்லைன்னா காலையில பார்த்திருந்தா தாயம்மாவோட நிலை என வருத்தமாக கூறினார். இரவில் தாயம்மா தூக்கத்தில் ஏதோ கெட்ட கனவு வரவும் எழுந்தார். சமுத்ரியின் அழுகை மட்டுமே அவருக்கு காதில் ஒலித்தது. அதனால் எழுந்து தண்ணீர் குடிக்க செல்ல மயக்கம் வரவும் தரையில் விழும்போது கட்டிலில் தலைப்பட்டு ரத்தம் வழிந்தது. சமுத்ரி அங்கு இக்கட்டில் மாட்டியிருந்தது தாய் மனதிற்கு அறிகுறியாக தெரிந்துள்ளது. அதே போல்தான் சமுத்ரிக்கும் தாயை ஏனோ பார்த்து செல்ல வேண்டும் என உள்மனசு கூறவும் அவள் சென்றது. அது தாயம்மாவை காப்பாற்ற பெரும் உதவியாக இருந்தது. நிம்மதியே இப்பொழுது. காலையில் தாயம்மா கண் விழிக்கவும் நடந்ததையெல்லாம் தனம் மெல்ல கூறினார் அவரிடம். தன் மகள் தன்னிடமே திரும்பிய மகிழ்ச்சியில் தாயம்மா மற்றதை மறந்தார். அதன் பின் ஒரு வாரம் தாயம்மா மருத்துவமனையிலேயே தங்கினார். கூடவே சமுத்ரியும் இருந்து பார்த்து கொண்டாள். மற்றவர்களில் காசிதனம் போய் வந்தனர். கௌசிக் மருத்துவமனைக்கு அதன் பிறகு செல்லவில்லை. வினய் அம்ரு அடுத்த நாளே வந்து பார்த்து சென்றனர். அதற்கு சாந்தி விடவே இல்லை. வேலைக்காரிதானே என்றார் அலட்சியமாக. தாயம்மா வீட்டிற்கு வந்தார். நல்லபடியாக உடல்நிலை தேறி. ஆனால் சமுத்ரி மொத்தமாக மாறியிருந்தாள். அதிகம் பேசாமல் எதையோ யோசித்தவாறு காட்சியளித்தார். காசி, தனம், அம்ரு, வினய் எவ்வளவோ பேசினர். ஆனாலும் அவள் மாறவில்லை. காசி சமுத்ரியை மீண்டும் கல்லூரிக்கு செல்ல வற்புறுத்தினாள். ஆனால் அவள் மறுத்துவிட்டாள். ஏனோ சமுத்ரிக்கு வெளியுலகமே பயமாக தெரிந்தது.
கௌசிக் சமுத்ரி பக்கமே போகவில்லை. முன்பு துருதுருவென்று தெரிந்த சமுத்ரி இப்பொழுது முற்றிலும் மாறியிருந்ததை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உடனே வெளிநாடு புறப்படுவதாக வந்து நின்றவனை அதிர்ச்சியாய் பார்த்தார் தனம். அவனிற்கு கல்யாணம் செய்ய முடிவு செய்திருந்தவரிடம் வெளிநாடு புறப்படுகிறேன் என்றால் எப்படி ஏற்றுக்கொள்வார்? ஆனால் திடமான முடிவோடு வந்து நின்றவனை அவர்களால் தடுக்க முடியவில்லை. இரவு கௌசிக் வெளிநாடு செல்ல விமானம் உறுதியானது. அதனால் போவதற்கு முன் சமுத்திரியை காணுவதற்கு சென்றான். சமுத்திரகாந்தன் அடுத்து.